திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய தோழமை கட்சிகளையும் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கட்டிலிலே அமர வேண்டும் என்று சொன்னால், அது மட்டுமல்ல, அன்பு சொந்தங்களாகிய தாமரை சொந்தங்களுக்குள் நமது குடும்பத்திலிருந்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் வர வேண்டும் என்று சொன்னால், அதற்காக தருகிறேன் ஒரு தலைவரை, திரு நயினார் நாகேந்திரன்ஜியை என்று நம்முடைய தலைமையும் தேசிய தலைவர்களையும் தலைவர்களும் நமக்கு தந்திருக்கும் தலைவர் தான் திரு நயினார் நாகேந்திரன்ஜி. ஒரு நீண்ட நெடிய அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். நிறைய துறைகள், தொழில்துறை, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, இப்படி பல இலாக்காக்களுக்கு அமைச்சராக மிக மிக சிறப்பாக பணியாற்றியவர். இன்றைய தினம் வருகின்ற தேர்தல், ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டூ ஆர் டை எலெக்ஷன் என்று சொல்வார்கள், now R never election என்று சொல்வார்கள். அதாவது நான் எப்போதும் சொல்வது போல, நமக்கு மத்தியிலே ஒரு ஆட்சி, உலகமே வியந்து பாராட்டி கொண்டிருக்கும் ஒரு தலைவர். அதாவது இந்த மண்ணில் பிறந்தவர்களெல்லாம் வாழ்ந்ததில்லை, வாழ்ந்த மனிதர்களெல்லாம் வளர்ந்ததில்லை, வளர்ந்த மனிதர்களெல்லாம் சரித்திரம் படைத்ததில்லை, சரித்திரம் படைத்த மனிதர்களெல்லாம் மக்கள் மனதில் நின்றதில்லை. இப்படி இந்த இந்திய திருநாட்டில் மட்டுமல்ல, உலகில் உள்ள மக்களில் மக்கள் மனதிலெல்லாம் நின்றிருக்கும் ஒரு தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அப்படி இருக்கும் ஒரு தலைவரை இன்றைய தினம் நாம் கையில் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த வாரம் பீகாரிலிருந்து ஒரு மிக முக்கியமான மூத்த தலைவர் ஒருவர் என்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்ற வேளையில் சொல்கிறார், நாங்களே நூத்தி அறுபது நூத்தி எழுபது சீட்ஸ் தான் எதிர்பார்த்தோம், ஆனால் இன்றைய தினம் இருநூத்தி இரண்டு சீட்டுகளை பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய அரசியல் சாணக்கியர் திரு அமித்ஷாஜி அவர்கள். அவர்தான் இன்றைய தினம் தமிழகத்துடைய தேர்தலை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஐயோ, நமக்கு ஒரு மாற்றம் வேண்டும், இந்த ஆட்சி எப்போது வீட்டுக்கு போகுமோ என்று மக்கள் எல்லோரும் ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒரு அவ ஒரு அவல நிலையை நாம் நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்படி எல்லா அஸ்திரங்களும் நமக்கு ஒருங்கிணைந்து கிடைத்திருக்கும் ஒரு தேர்தல் இது. ஆகையால் இந்த தேர்தலிலே குறைந்தது இருபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களையாவது பாரதிய ஜனதாவிலிருந்து கொண்டு போய் கோட்டையில் நான் அமர வைப்பேன் என்று சபதம் எடுத்துதான் இந்த பயணத்தை தொடங்கி இருக்கின்றார் நம்முடைய தலைவர் அவர்கள். இதற்கு நாம் எல்லோரும் உறுதுணையாக நின்று இன்றைய தினம் தமிழகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு செங்கல்பட்டு தெற்கில் என்ன நடக்கின்றது, நீங்கள் எல்லோரும் சொல்லியிருக்கும் அந்த நம்பரை பார்த்தோம் என்று சொன்னால் இருபதாயிரத்தை தாண்டுகிறது.
நீங்கள் எல்லோரும் மிக நல்லவர்கள், நான் உங்களுக்காக சொல்லவில்லை. ஆனால் ஒரு ஊரிலே ஒரு சின்ன கதை, பாலை ஊற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போது என்ன செய்வார்கள் அந்த ஊர் மக்கள்? எல்லோரும் நினைப்பார்கள், மற்றவங்க தான் பாலை ஊற்றுறாங்கல்ல, நம்ம தண்ணியை ஊற்றிடலாம் அப்படின்னு கொண்டு போய் தண்ணியை ஊற்றி அதை திறந்து பார்க்கின்ற வேளையிலேயே அங்கே தண்ணி மட்டும்தான் இருந்ததாம். அந்த மாதிரி இல்லாமல் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஐம்பது வண்டி, அறுபது வண்டி, நூறு வண்டி, நூற்றி இருபது வண்டி மிக பிரமாதம். உண்மையாக அந்த நூறு நூற்றி இருபது வண்டிகள் வந்துவிட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக அறிவாலயத்திலே மறுநாள் இதை பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். என்ன நடந்தது மதுராந்தகத்தில், என்ன நடக்கும் செய்யூரில், என்ன நடக்கும் திருப்போரூரில், என்ன நடக்கும்? அப்படி என்றால் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் கண்டிப்பாக கோட்டையில் அமரப் போகின்றார்கள் என்பதை மற்ற அத்தனை கட்சிகளும் நினைக்கும் அளவிற்கு நீங்கள் கண்டிப்பாக பணியாற்றுவீர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆகையால் நாம் அத்தனை பேரும் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை முடித்து தர வேண்டும். அண்ணன் இங்கே இங்கிருந்து செல்லுகின்ற சமயத்திலே காலரை நிமிர்த்தி கொண்டு பரவாயில்லை, மதுராந்தகம் தெற்கு அவர்கள் சொன்னது போல மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி தந்திருக்கின்றார்கள் என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பை நல்க நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பினை தந்தமைக்கு நன்றியை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.